Welcome to TNPSC Rapid Academy. நான் உங்கள் சாதனா. டுடே பார்த்தீங்கன்னா டெய்லி டெஸ்ட் நம்பர் 23க்கான ஆன்சர் கீ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கான வினாத்தாள் பார்த்திங்கன்னா எந்த பகுதியிலேருந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னா 7ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய டெல்லி சுல்தானியம், 12ஆம் வகுப்பு பொருளியலில் இருக்கக்கூடிய தேசிய வருவாய் மற்றும் கணிதத்தில் சிம்பிளிஃபிகேஷன், இந்த பகுதியிலேருந்து தான் நமக்கு கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. கேள்வி எண் 1. மாம்லுக் என்ற அரேபிய வார்த்தையின் பொருள் அடிமை. மாம்லுக் என்ற அரேபிய வார்த்தையின் பொருள் அடிமை. கேள்வி எண் 2. குத்புதீன் ஐபக் எங்கு குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் என்னும் மசூதியை கட்டினார்? டெல்லி. குத்புதீன் ஐபக் எங்கு குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் என்னும் மசூதியை கட்டினார்? டெல்லி. கேள்வி எண் 3. குதுப் மினாரை கட்டி முடித்தவர் யார்? இல்துமிஸ். குதுப் மினாரை கட்டி முடித்தவர் யார்? இல்துமிஸ். கேள்வி எண் 4. சகல்கானி அல்லது நாற்பதின்மர் குழு என அறியப்படும் துருக்கிய பிரபுக்கள் அடங்கிய 40 பேரை கொண்ட குழுவை உருவாக்கியவர் யார்? இல்துமிஸ். சகல்கானி அல்லது நாற்பதின்மர் என அறியப்படும் துருக்கிய பிரபுக்கள் அடங்கிய 40 பேரை கொண்ட குழுவை உருவாக்கியவர் யார்? இல்துமிஸ். கேள்வி எண் 5. யார் ஜலாலுதீன் யாகுத் என்னும் எத்தியோப்பிய அடிமையை தனது உதவியாளராக நியமித்து அவரை பெரிதும் நம்பத் தொடங்கியவர்? ரஷ்யா. யார் ஜலாலுதீன் யாகுத் என்னும் எத்தியோப்பிய அடிமையை தனது உதவியாளராக நியமித்து அவரை பெரிதும் நம்பத் தொடங்கியவர்? ரஷ்யா. கேள்வி எண் 6. நாற்பதின்மர் என்று அறியப்பட்ட துருக்கிய பிரபுக்களின் குழுவின் அமைப்பை ஒழித்தவர் யார்? பால்பன். நாற்பதின்மர் என்று அறியப்பட்ட துருக்கிய பிரபுக்களின் குழுவின் அமைப்பை ஒழித்தவர் யார்? பால்பன். கேள்வி எண் 7. செங்கிஸ்கானின் பேரனும் ஈரானின் மங்கோலிய வைஸ்ராயான யாரிடம் மங்கோலியர்கள் சட்லெஜ் நதியை கடந்து படையெடுத்து வரமாட்டார்கள் என்னும் உறுதிமொழியை பால்பன் பெற்றார்? குலுகான். செங்கிஸ்கானின் பேரனும் ஈரானின் மங்கோலிய வைசிராயான யாரிடம் மங்கோலியர்கள் சட்லெஜ் நதியை கடந்து படையெடுத்து வரமாட்டார்கள் என்னும் உறுதிமொழியை பால்பன் பெற்றார்? குலுகான். கேள்வி எண் 8. புகழ்பெற்ற கவிஞரான அமீர் குஸ்ருவை ஆதரித்தவர் யார்? பால்பன். புகழ்பெற்ற கவிஞரான அமீர் குஸ்ருவை ஆதரித்தவர் யார்? பால்பன். கேள்வி எண் 9. அலாவுதீன் கில்ஜி எந்த ஆண்டில் தன்னை டெல்லியின் சுல்தானாக அறிவித்துக் கொண்டார்? 1296. அலாவுதீன் கில்ஜி எந்த ஆண்டில் தன்னை டெல்லியின் சுல்தானாக அறிவித்துக் கொண்டார்? 1296. கேள்வி எண் 10. தேவகிரியின் பெயரை தௌலதாபாத் என மாற்றியவர் யார்? முகமது பின் துக்ளக். தேவகிரியின் பெயரை தௌலதாபாத் என மாற்றியவர் யார்? முகமது பின் துக்ளக். தைமூர் படையெடுப்பு ஆண்டு 1398. தைமூர் படையெடுப்பு ஆண்டு 1398.
கேள்வி எண் 12, சையது அரச வம்சத்தை 1414இல் தோற்றுவித்தவர் யார்? கிசிர்கான். சையது அரச வம்சத்தை 1414இல் தோற்றுவித்தவர் யார்? கிசிர்கான். கேள்வி எண் 13, இப்ராஹிம் லோடி பாபரால் எந்த ஆண்டு நடைபெற்ற போர்க்களத்தில் தோற்கடிக்கப்பட்டார்? 1526. இப்ராஹிம் லோடி பாபரால் எந்த ஆண்டு நடைபெற்ற போர்க்களத்தில் தோற்கடிக்கப்பட்டார்? 1526. கேள்வி எண் 14, 835 plus 378 the whole square divided by 835 minus 378 the whole square divided by 835 into 835 plus 378 into 378. இதன் மதிப்பு எனக்கு 2. கேள்வி எண் 15, 23 plus 56 the whole square minus 23 minus 56 the whole square divided by 23 into 56. இதன் மதிப்பு எனக்கு 4. கேள்வி எண் 16, a cube plus b cube divided by a square plus 2ab plus b ஸ்கொயரை a square minus b square divided by a minus b all பெருக்க கிடைப்பது a square minus ab plus b square. கேள்வி எண் 17, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 25 divided by x plus 3 divided by x plus 5 divided by x power 2 minus 9. இதன் மதிப்பு x minus 5 into x minus 3. கேள்வி எண் 18, 20 1/2 மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் ப்ளஸ் 30 30 1/3 மைனஸ் 15 1/6. இதன் மதிப்பு எனக்கு 35 2/3. கேள்வி எண் 19, x plus 1 by x equal to 2. Therefore x cube plus 1 by x cube is equal to 2. கேள்வி எண் 20, 2/7 மைனஸ் 1/4 வகுத்தல் 2/3 மைனஸ் 5/6. இதன் மதிப்பு எனக்கு 125 டிவைடட் பை 168. கேள்வி எண் 21, 9/8 வகுத்தல் 3/5 ஆஃப் 3/4 ப்ளஸ் 3/5. இதன் மதிப்பு 1 7/18. கேள்வி எண் 22, 999 1/7 ப்ளஸ் 999 2/7 ப்ளஸ் 999 3/7 ப்ளஸ் 999 4/7 is goes on 999 6/7. இதன் மதிப்பு 5997. இதன் மதிப்பு 5997.
கேள்வி எண் 23. 1/9 + 1/2 + 1/6 + 1/12 + 1/20 + 1/30 + 1/42 + 1/56 + 1/72. இதன் மதிப்பு எனக்கு 1. கேள்வி எண் 24. தேசிய வருவாயின் பொருள் பல்வேறு கருத்துக்கள், அளவிடும் முறைகள் மற்றும் பயன்களை தெளிவாக புரிந்து கொள்வதன் அவசியம் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? சைமன் குஷ்னைட். தேசிய வருவாயின் பொருள் பல்வேறு கருத்துகள், அளவிடும் முறைகள் மற்றும் பயன்களை தெளிவாக புரிந்து கொள்வதன் அவசியம் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? சைமன் குஷ்னைட். கேள்வி எண் 25. ஓர் ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட மொத்த பண்டங்கள் மற்றும் பணிகளின் பண மதிப்பு எது? தேசிய வருவாய். ஓர் ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட மொத்த பண்டங்கள் மற்றும் பணிகளின் பண மதிப்பு எது? தேசிய வருவாய். கேள்வி எண் 26. ஒரு நாட்டில் உள்ள உழைப்பும் முதலும் சேர்ந்து அங்குள்ள இயற்கை வளங்களை பயன்படுத்தி பண்டங்கள் மற்றும் பணிகளை பயன்படுத்துகின்றன. இதுவே அந்நாட்டின் நிகர ஆண்டு வருமானம். தேசிய வருவாய் அல்லது தேசிய ஈவுத்தொகையாகும். இதனை கூறுபவர் ஆல்ஃபிரட் மார்ஷல். கேள்வி எண் 27. ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட இறுதிநிலை பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த சந்தை மதிப்பு என்பது எது? மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஓர் ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட இறுதிநிலை பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த சந்தை மதிப்பு என்பது எது? மொத்த உள்நாட்டு மதிப்பு உற்பத்தி. கேள்வி எண் 28. தேய்மானத்தின் மதிப்பை மொத்த உள்நாட்டு மதிப்பு உற்பத்தியிலிருந்து கழித்துவிட்டால் கிடைப்பது நிகர உள்நாட்டு உற்பத்தி. தேய்மானத்தின் மதிப்பை மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து கழித்துவிட்டால் கிடைப்பது நிகர உள்நாட்டு உற்பத்தி. கேள்வி எண் 29. GNPயின் முழு விவரம் கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட். GNPயின் முழு விவரம் கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட். கேள்வி எண் 30. மூலதன நுகர்வு கழிவு என்பதனை எவ்வாறு அழைக்கலாம்? தேய்மானம். மூலதன நுகர்வு கழிவு என்பதனை எவ்வாறு அழைக்கலாம்? தேய்மானம். கேள்வி எண் 31. தேசிய வருவாயை எத்தனை முறைகளை பயன்படுத்தி அளவிடலாம்? 3. தேசிய வருவாயை எத்தனை முறைகளை பயன்படுத்தி அளவிடலாம்? 3. கேள்வி எண் 32. மொத்த தேசிய உற்பத்தியிலிருந்து தேய்மானத்தின் மதிப்பு, முதலீட்டு சொத்தின் மாற்றுக் கழிவு ஆகியவற்றை கழித்த பின் கிடைப்பது மொத்த தேசிய உற்பத்தி. மொத்த தேசிய உற்பத்தியிலிருந்து தேய்மானத்தின் மதிப்பு, முதலீட்டு சொத்தின் மாற்றுக் கழிவு ஆகியவற்றை கழித்த பின் கிடைப்பது எது? மொத்த தேசிய உற்பத்தி. உற்பத்தி காரணியின் செலவின் அடிப்படையிலான NNP என்பது தேசிய வருவாய். உற்பத்தி காரணியின் செலவின் அடிப்படையிலான NNP என்பது தேசிய வருவாய்.
கேள்வி எண் 34. ஒரு நாட்டின் பொருளாதாரம் தேசிய வருவாயை குறிப்பிடுகிறது. ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை தேசிய வருவாய் குறிப்பிடுகிறது. கேள்வி எண் 35. இந்தியாவில் நிதியாண்டு என்பது ஏப்ரல் 1 முதல் மார்ச் 31 வரையிலானது. இந்தியாவில் நிதியாண்டு என்பது ஏப்ரல் 1 முதல் மார்ச் 31 வரையிலானது. கேள்வி எண் 36. கூற்று சரியானவற்றை தேர்க. ஒரு ஆண்டின் ஒரு நாட்டில் வசிக்கும் ஒரு நபரின் சராசரி ஆண்டு வருமானம் தனிநபர் வருமானம். கூற்று 2. ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் வசிக்கும் ஒவ்வொரு தனிநபருக்கும் பல வழிகளில் இருந்து கிடைக்கப்பெறுவது மொத்த வருமானம் தலா வருமானம் ஆகும். இதில் கூற்று 1 மற்றும் 2 இரண்டுமே தவறு எனக்கு. கேள்வி எண் 37. தேசிய வருமானத்தை ஒரு ஆண்டில் உள்ள பொது விலை அளவுகளின் அடிப்படையில் மதிப்பிடுவது எது? பண வருமானம். தேசிய வருமானத்தை ஒரு ஆண்டில் உள்ள பொது விலை அளவுகளின் அடிப்படையில் மதிப்பிடுவது எது? பண வருமானம். கேள்வி எண் 38. உற்பத்தியில் உதவித்தொகைகள் நேரடியான விளைவை ஏற்படுத்துவதில் இவைகள் எந்த செலவில் சேர்க்கப்படுகின்றன? காரணி செலவு. உற்பத்தியில் உதவித்தொகைகள் நேரடியான விளைவை ஏற்படுத்துவதில் இவைகள் எந்த செலவில் சேர்க்கப்படுகின்றன? காரணி செலவு. கேள்வி எண் 39. சரியானவற்றை தேர்க. கூற்று ஏ. தேசிய வருமானம் மூலம் தலா வருமானம் கணக்கிடப்படுகிறது. கூற்று 2. தலா வருமானம் ஒரு நாட்டின் பொருளாதார நலனை அறிய பயன்படுகிறது. இதில் கூற்று ஏவும் சரி பியும் சரி. கூற்று ஏவை பி சரியாக விளக்குகிறது. கேள்வி எண் 40. தேசிய வருவாய் கணக்கீட்டில் எது சேர்க்கப்படுவது இல்லை? மூலதன லாபம். தேசிய வருவாய் கணக்கீட்டில் எதை சேர்க்கப்படுவதில்லை? மூலதன லாபம். முதன்மைத்துறை என்பது விவசாயம். முதன்மைத்துறை என்பது விவசாயம். கேள்வி எண் 42. PQLI என்பது பொருளாதார நலனின் குறியீடு. PQLI என்பது பொருளாதார நலனின் குறியீடு. NNP என்பது நெட் நேஷ்னல் ப்ராடக்ட். NNP என்பது நெட் நேஷ்னல் ப்ராடக்ட். GNP என்பது எவற்றின் கூட்டுத்தொகை? GDP மற்றும் வெளிநாட்டிலிருந்து வரும் நிகர வருமானம். GNP equal to GDP plus வெளிநாட்டிலிருந்து வரும் நிகர வருமானம். கேள்வி எண் 45. மூன்றாம் துறை என அழைக்கப்படுவது பணிகள் துறை. மூன்றாம் துறை என அழைக்கப்படுவது பணிகள் துறை. கேள்வி எண் 46. சேமிப்பையும் முதலீட்டையும் உள்ளடக்கியது எது? மூலதனத்துறை. சேமிப்பையும் முதலீட்டையும் உள்ளடக்கியது எது? மூலதனத்துறை. கேள்வி எண் 47. தேசிய வருவாய் கணக்கிடும்போது கீழ்கண்டவற்றில் ஒன்றினை கருத்தில் கொள்ள வேண்டும்.
தளவீத வருமானம். தேசிய வருவாய் கணக்கிடும்போது கீழ்கண்டவற்றில் ஒன்றினை கருத்தில் கொள்ள வேண்டும். தளவீத வருமானம். கேள்வி எண் 48. ஒரு நாட்டின் பொருளாதார வருமானம் எத்தனை துறைகளாக பிரிக்கப்படுகிறது? 5. ஒரு நாட்டின் பொருளாதார வருமானம் எத்தனை துறைகளாக பிரிக்கப்படுகிறது? 5. கேள்வி எண் 49. அரசு என்பது ஒன்று சேர்க்கப்பட்ட நபர்கள் என்று குறிப்பிடுவது யார்? அரசு என்பது ஒன்று சேர்க்கப்பட்ட நபர்கள் என்று குறிப்பிடுவது யார்? எடி பீகாக். எடி மற்றும் பீகாக். கேள்வி எண் 50. தேசிய வருவாய் மதிப்பீட்டிலும் துல்லியத்தன்மை இல்லாமலும் புள்ளி விவரங்கள் போதுமானதாக இல்லாமலும் இருக்கிறது. இதற்கு எத்தனை சதவீதம் அதிகமாகவோ அல்லது குறைத்தோ மதிப்பிடப்படுகிறது? 10%. தேசிய வருவாய் மதிப்பீட்டில் துல்லியத்தன்மை இல்லாமலும் புள்ளி விவரங்கள் போதுமானதாக இல்லாமலும் இருக்கிறது. இதற்கு எத்தனை சதவீதம் அதிகமாகவோ அல்லது குறைத்தோ மதிப்பிடப்படுகிறது? 10%. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.